கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஆகாய் அதிகாரம் 2 வசனம் 17. கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் கல்மழையினாலும் உங்களை உங்கள் கைகளின் வேலையிலெல்லாம் அடித்தேன், ஆனாலும் நீங்கள் என்னிடத்தில் மனதை திருப்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய சிட்சையை ஒருபோதும் அற்பமாக எண்ணாமல் அவர் சிட்சிக்கும் போது அதை கேட்டு நம் தவறுகளை உணர்ந்தவர்களாய் அவரிடத்தில் ஒப்புரவாகுவோமானால் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமுள்ளதாய் காணப்படும். ஆகாய் 2:17 கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் கல்மழையினாலும் உங்களை உங்கள் கைகளின் வேலையிலெல்லாம் அடித்தேன், ஆனாலும் நீங்கள் என்னிடத்தில் மனதை திருப்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்மை அவரிடத்தில் திருப்பும்படியாக கர்த்தர் நம்மை அடிக்கிறார். நாம் தவறு செய்யும் போது அவர் நம்மை சிட்சிப்பார். அதை உணர்ந்தவர்களாய் நாம் நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புவோமானால் நாம் தப்புவிக்கப்படுவோம். இல்லையென்றால் பாவத்திற்கு அடிமையாகி பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை பெற்றுக்கொள்வோம். ஆகவே நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்மிடத்தில் இருக்கிற குறைவுகளை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து கடின இருதயத்தை நம்மிடத்திலிருந்து மாற்றி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருடைய சிட்சையை அசட்டை பண்ணாமல் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். ஆகவே நம்மை கர்த்தரிடத்தில் திருப்புவோம். கர்த்தர் நம்மை சேர்த்து அணைத்து அவரோடு என்றென்றும் வாழ நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை இம்மட்டும் பாதுகாத்து நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை நீர் ஒருபோதும் கைவிடாத நேசராய் நீர் எங்களை தாங்கி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் சிட்சிக்கும் போது அதை நாங்கள் அசட்டை பண்ணாமல் எங்கள் தவறுகளை உணர்ந்து உம்மிடம் திரும்பத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு நீர் தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ள நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.